வணக்கம். நம்ம வேலூர் மாவட்டத்தில் இருக்க ஒரு அற்புதமான ஆதி பச்சையம்மன் கோயில் தான் இருக்கும். இந்த கோயிலோட சிறப்பு பார்த்தீங்கன்னா உலகத்திலே எங்கேயும் இல்லாத பார்த்தீங்கன்னா மூலஸ்தானத்தில் பச்சையம்மன் பார்த்தீங்கன்னா சிவனை வந்து கையில் இருக்காங்க. தம்பதி சமேதரை காட்சி அளிக்கிறாங்க. இது மாதிரி சம்பதி சமேதரை வந்து வேற எங்கேயுமே காட்சி அளிக்க முடியாது. உலகத்திலே இது மாதிரி மூலவர் நீங்க வேற எங்கேயும் பார்க்க முடியாது. ஆதி பச்சையம்மன் வந்து பிறந்த இடம். அது மட்டும் இல்லாமல் ஏராளமான சிறப்புகள் இந்த கோவில் இருக்கு. ரெண்டு மலை பிறந்து ஆதி பச்சையம்மன் உருவான வரலாறு எல்லாமே இருக்கு. ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நம்ம கோயிலோட அர்ச்சகர் கூட இருக்காரு. ஒன்று ஒன்றா சொல்லலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. நான் வழியெல்லாம் ஃபுல்லாக சொல்றேன். ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா இந்த கோயில் பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். மலைக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காட்சி அளிக்கிறாங்க. என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், அழகாவும் நேர்த்தியாகவும் இருக்கு. ரெண்டு யானையும் கொ- கொடிமரமும் அழகா இருக்கும். ராஜ் கோபுரம் பாருங்க எப்படி இருக்கு கோபுரம். அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா குலதெய்வங்கள்லாம் இருக்கு. வேலூர் மாவட்டம் கனிமாடி பக்கத்துல இருக்கா பாலத்தனன்ற ஊர்ல தான் இருக்கு. பாலத்தனன்ற ஊர்ல அற்புதமான கோயில் அமைஞ்சிருக்கு. வாங்க பார்க்கலாம். நம்ம கோயில் உள்ள சுத்தம் ஸ்டார்டிங் பிளேஸ்ல பாத்தீங்கன்னா அகோர வீரபத்திரர் இருக்காரு. அந்த அகோர வீரர் பத்தி நீங்க சொல்லுங்க. சிவனோட அம்சம் சொன்னீங்க.
வணக்கம், என் பேர் வந்து விக்ரமன். நான் இந்த எங்க எனக்கு இந்த கோயில் வந்து ஆறு வருஷமா அர்ச்சகராக இருக்கேன். எனக்கும் இதுதான் குலதெய்வம். இது வந்து உலகில் உள்ள அனைத்து பச்சை அம்மனுக்கும் இதுதான் முதல். அதாவது இந்த அம்மா வந்து முதல்ல சுயம்பா உருவானது உலகில இங்கதான் முதல்ல. அதாவது லிங்கமாக இருந்த பாறை மூணாக பிளவுபட்டு இந்த அம்மா சுயம்பா காட்சியளிச்ச இடம். அதே மாதிரி இந்த கோயிலை சுத்தி அறுபத்தி நாலு சன்னிதானம் இருக்கு. முதல் சன்னிதானம் பார்த்தீங்கன்னா அகோர வீரபத்திரர், அம்மனுக்கு முதல் காவலர். அதாவது சிவன்ல முதல்ல உருவானவர் இவர் தான். அம்மனுக்கு எல்லா விஷயத்திலும் உறுதுணையாக இருந்தவர். நம்மளுக்கு காவலாக நிற்கிறது இவர் தான் முதல். அதாவது முனிகளுக்கு அதிபதி சொல்லக்கூடிய அகோர வீரபத்திரர்.
முதல்ல அவரை வழிபட்டுட்டு நம்ம அப்படியே தொடர்ந்து அப்படியே ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம் வாங்க. ஒரு அகோர வீரபத்திர சிவனோட அம்சமா இருக்கு. அகோர வீரபத்திர வணங்கிட்டு பாத்தீங்கன்னா நம்ம முதல் முதல் கடவுள விநாயகர் வந்து அரச மரத்த விநாயகர் வணங்கிடலாம்.
விநாயகர் பெருமான்
அரச மர விநாயகர் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒண்ணு. அது மட்டும் இல்லாம நாகங்களோட காட்சி அளிக்கிறாரு. இது கும்பிடும்போது பாத்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்க, க- திருமண தடை இது மாதிரிலாம் விலகுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இந்த கிராமத்து சுச்சுவேஷன்ல அழகா இருக்கு. அதுவும் பார்க்கலாம் வாங்க.
என்னன்னு கேட்டீங்கன்னா தலவிருட்சம் சொல்லக்கூடிய அரச மரம். இங்க வந்து ராகு கேதுவோட விநாயகர் இருக்காரு. கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்க, வாழ்க்கையில பிரச்சனையா இருக்கிறவங்க, தொழில் முன்னேறம் நினைக்கிறவங்க அர்ப்பணிப்போட முழு மனசோட வந்து வேண்டிங்கன்னா அதுக்கான பலன் இங்க உண்டு. எல்லா நாளும் விநாயகருக்கு வந்து இங்க சிறப்பு பூஜை விடிகாலம் முதல் முதல் இவருக்கு தான் பூஜை நடக்கும். என்னன்னு கேட்டீங்கன்னா அம்மாக்கு முதல் காவலர் எப்படி அகோர வீரபத்திரோ அது மாதிரி சிவனுடைய ரெண்டாவது அவதாரம் சொல்லக்கூடிய வாமுனி, பெருமாளுடைய மூணாவது அவதாரம் சொல்லக்கூடிய செம்முனி இங்க வந்து பல லட்சம் ஆண்டுகளா இருக்கிறாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு பாதுகாவலர் சொல்லக்கூடிய சப்த முனிகள், அதாவது மகாமுனி, ஜடாமுனி, தவமுனி, வாமுனின்ற மாதிரி ஏழு முனிகள் சப்த முனிகள் இருக்காங்க. எந்த ஒரு பச்சையம்மன் கோயிலையும் நீங்க பார்க்க முடிய ஒரு அதிசயம் என்னன்னா, ஆதி பச்சையம்மன் கோயில்ல மேல கோயில் மா சன்னிதானத்துக்கு மேல பாத்தீங்கன்னா வாராகி இருக்காங்க, சண்டிகா பரமேஸ்வரி, ராஜ மாதாங்கி, வனபத்திரகாளி, சீதள தேவி இருக்காங்க.
ஃபுல்லா இந்த மலையை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சிவலிங்கத்தை பார்க்குற மாதிரியே ஒரு ஒரு எண்ணம் வரும் உங்களுக்கு கண்டிப்பா. பாருங்க இது
அதே மாதிரி இந்த மலைக்கீழ பாத்தீங்கன்னா சித்தர்கள், முனிவர்கள், தவக்கொள்ளர்கள், சித்திரக்கொள்ளர்கள் வாழ்ந்த இடம் இன்னமும் இருக்கு. அவங்களுடைய ஆசி நம்மளுக்கு பரிபூர்ணமா இருக்கு. ஏன்னா வந்து கோயில வந்து வலம் வந்துட்டு தான் இருக்காங்க.
இந்த கோயிலோட சிறப்பு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்டு மூலிகை செடிகள் இருக்கு. அதுல முக்கியமான சிவனுக்கு வந்த உத்ராட்ச மரம் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபுல்லா என்ட்ரு ஆகும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு உத்ராட்ச மரம் இருக்கு. மீதி அந்த மூலிகை செடி பத்தி அண்ணன் சொல்லுவாரு.
வில்வ வில்வத்துல வந்து பன்னெண்டு வில்வம் இருக்குங்க. சிவனுக்கு உகந்த சொல்லுவாங்க வில்வம். அதே மாதிரி பெருமாளுக்கு உகந்த மகிழம்பூ மரம் இருக்குங்க. முருகனுக்கு உகந்த நீர் கடம்ப மரம், கடம்ப மரம் வந்து இங்க ஏழு ம எட்டு மரம் வச்சிருக்கோம். அதே மாதிரி பன்னீர் மரம், செண்பக மரம் இருக்கு, கத்தாழை இருக்கு. எல்லாமே கோயிலை சுற்றி மூலிகை செடி தான். அதாவது மூலிகை செடி எது வச்சிருந்தா வர பக்தர்களுக்கு வந்து காற்று பட்டு அந்த மரத்து மேலே அடிக்கிற காற்று பட்டு நம்ம மேலே பட்டா நோய் நொடி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கோயிலை சுற்றி மூலிகை செடி வச்சிருக்கோம். வர பக்தர்கள் வந்து அந்த செடி மேலே கை வைக்காம உணர்ந்துட்டு வந்தாங்கன்னா போதும், அதுக்கான பலன் உண்டு. அதே மாதிரி அம்மனுக்கு பாதுகாவலர் சொல்லக்கூடிய சப்த கன்னிகள் ஏழு பேர். அதாவது பட்டாரிகா கன்யா, தேவகன்யா, பத்ம கன்யா, சிந்து கன்யா, அகாஜ கன்யா, வனகன்யா, சுமதி கன்யா, சப்த கன்னிகள். இவங்க வந்து அம்மனுக்கு ஒரு பாதுகாவலா இருந்த சப்த கன்னியர்கள்.
அம்மனுக்கு மட்டும் கிடையாது, இந்த ஊருக்கு பாதுகாவலர்னு சொல்லுவாங்க. சப்தகன்னிகனாவே ஊருக்கு இந்த எல்லைக்கு பாதுகாவலா இருப்பாங்க.
நம்
உலகத்திலே முதல் தோன்ற ஆதிபட்சமன் உருவான இடத்துக்கு போக போறோம் வாங்க. மலைக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா மலை ரெண்டு பிளந்து உருவான இடத்த பார்க்கலாம் வாங்க. ஈவினிங் ஆயிடுச்சு, லைட்டிங் ஆக போகுது. ஃபுல்லாக படம் முடியல, கிட்ட போய் ஏதாவது பேசிக்கலாம் வாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எங்க சில நாட்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா சித்திர நடமாட்டம் இருந்து வீடியோ எடுத்து வீடியோ கிடச்சிது. அந்த ஃபுட்டேஜ் மிஸ் ஆயிடுச்சு. கண்டிப்பாக ஒரு நாள் நைட்டு வந்து ஒரு நாள் இங்கே உங்களுக்கு வருஷமா தங்கி அந்த ஃபுட்டேஜ் எடுத்து சித்திர நடமாட்டத்தை உங்களுக்கு வீடியோ முடிஞ்ச வரையும் நான் அப்லோட் பண்ணுற ட்ரை பண்ணுறேன். ஃபுல்லாக பாருங்க. எந்த வீடியோ பார்த்தாலும் ஆன்மீக வீடியோ பார்க்கும்போது ஃபுல்லாக பாருங்க. அப்பதான் அந்த கோயிலோட ஸ்தல வரலாறு, ஸ்தலம் உருவானது எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். அரை வழியாக பார்க்கும்போது அந்த கோயில் வீடியோவும் ஃபுல்லாக முழுமையடையாது. அந்த கோயில் பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க முடியாது. கோயில் வீடியோ பார்க்கும்போது ரிலாக்ஸாக இருக்கும்போது பாருங்க. வாங்க, தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கலாம். ஆதிபட்சமன் உருவாறு வரலாறு எல்லாமே கேட்கலாம் வாங்க.
இந்த கோயில் இந்த அளவுக்கு வளர்றதுக்கு பாலாத்தோணம் கிராமத்தை சேர்ந்த திரு தலைவர் வெங்கடேசன் தான் முழுக்க காரணம். இது வந்து உலகில் உள்ள அனைத்து பச்சை அம்மனுக்கும் இதுதான் முதல் பிறந்தரம். அதாவது பாறை லிங்கமாக இருந்த பாறை மூணாக பிளவுபட்டு அம்மா வந்து சுயம்பா காட்சி அளிச்ச இடம் இதுதான்.
ம்.
இயற்கை எழில் சொந்த அமைதியான இடம், அவ்வளோ சாந்த சுரூபமா இருக்கும். உலகிலே மிகப்பெரிய யானையோட உருவம்.
அக்கா,
இது எடுத்துக்கிட்டோம்.
காமிக்கூடாதா?
ஆஹா, நேத்தி காட்டக்கூடாது.
அப்படியா? இந்த விஷயம் எடுத்துக்கலாம் பொண்ணு.
பொதுவாக பார்த்தீங்கன்னா பச்சையம்மன் பார்த்தீங்கன்னா எல்லாரும் குலதெய்வமா இருப்பாங்க. சில பேருக்கு வந்து இஷ்ட தெய்வமா இருப்பாங்க. சில பேருக்கு வந்து அம்மனே கூப்பிட்டு வழிபட வைப்பாங்க. அது மாதிரி ஆதிபச்சம்மன் உருவான இடத்துல தான் இருக்கும். யாருக்கெல்லாம் பச்சையம்மன் பிடிக்குமோ அவங்கள முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஷேர் பண்ணுங்க. உலகத்திலே எங்க ஆதிபச்சம்மன் உருவான முதல் கோவில் தான். வேலூர் மாவட்டத்தில் கனியம்பாடி பக்கத்துல இருக்க பாலாத்தூர்ன்ற இடத்துல சிறப்பு வாய்ந்த இந்த கோவில். மூணு மலை வந்து மூணு மூணா பிளவிட்டு சென்டர் பார்த்தீங்கன்னா ஆதிபச்சம்மன் வந்து பல ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி உருவான சிறப்பான ஒரு கோவில் இது.
பல லட்சம்.
இந்த பார்த்தீங்கன்னா காலையில எப்படி நடத்துறதுக்கு அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க. காலையில ஏழரை டு எட்டு போட்டுருக்காங்க. மதியம் வந்து ப பன்னெண்டு மணி நட சாத்திடுவாங்க. ஈவினிங் வந்து மூணு மணிலேருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் நட திறப்பாங்க. கோயில் வந்து குரங்கெல்லாம் போயிட்டுன்னு க்ளோஸ் பண்ணிப்பாங்க. வந்து பார்த்தோன்னே க்ளோசிங் நினச்சிக்காதீங்க. இங்கே தான் பக்கத்தில் எங்கன்னா இருப்பாங்க. மேக்ஸிமம் வந்து உள்ள குரங்கு நாயெல்லாம் உள்ளே போயிட்டு சொல்லிட்டு க்ளோசிங் மாதிரி தான் இருக்கும். உள்ளே வந்து சாமி வந்து திறந்து வச்சிருக்கோம். இந்த பெரிய வாசல் த க்ளோஸ் ஆனால் தான் கோயில் க்ளோஸ்ன்னு நினச்சிப்பீங்க. இந்த அற்புதமான ஆதிபச்சம்மன் பார்க்கறது ரொம்ப கண்கோடி வேணும்னு சொல்லுவாங்க. சிவனும் ஆதிபச்சம்மனும் ஒன்று சேர்ந்து காட்சியளிக்கிறாங்க. வாங்க பார்க்கலாம். இந்த மூலஸ்தானத்துல எங்குமே உலகத்துல எங்குமே இல்லாத சிறப்பு இருக்கு. அது கேட்கல வாங்க. இந்த மூலஸ்தானத்துல பாத்தீங்கன்னா சம் தம்பதி சமேதர் காட்சியளிக்கிறாங்க அம்மனு. அது மட்டும் இல்லாம வேற ஏராளமான சிறப்பு இருக்கு. சில வார்த்தைகள் சொல்லுவாரு. ஆனா உள்ள போயிட்டு அப்படியே ஒண்ணு ஒண்ணா காமிச்சு சொல்லுங்க. ஆனா கிட்ட வாங்கலாம்.
அதாவது உலகில் உலகில் காண முடியாத ஒரு அதிசயம் என்னன்னா, எந்த ஒரு கோயில்லையும் அப்ப அம்மன் கோயில்ல வந்து அப்பா வந்து இருக்க மாட்டாங்க, இல்ல முருகர் இருப்பாங்க, விநாயகர் இருப்பாங்க.
நீ உள்ள போயிட்டு யார் யார் இருக்காங்க அப்படியே காமிச்சிரு.
உலகில் காண முடியாத என்ன ஒரு அதிசயம்னா, ஆதிபச்சையம்மன் பிறந்த இடத்துல இருக்கக்கூடிய சன்னிதானத்துல அம்மா மடியில சிவன் இருக்கா, சமேதராக தம்பதி சமேதராக நம்மளுக்கு வந்து ஆசி வழங்குறாங்க. அதே மாதிரி எங்கும் காண முடியாத ஒரு அதிசயம் என்னன்னா, மகாமேரு ஸ்ரீ சக்கர அம்மனுடைய இது இருக்கு. அதே மாதிரி லக்ஷ்மி தேவியார், பார்வதி தேவியார் என்கிற நிலையம்மன், சரஸ்வதி தேவியார், அகத்திய மாமுனிவர், நந்தி மேல சிவபெருமான் மன்னாதீஸ்வரர் இருக்காரு. கடவுளுக்கெல்லாம் குருநாதர் சொல்லக்கூடிய கௌதம ரிஷி வந்து மூலையில இருந்து நம்மளுக்கு காட்சியளிக்கிறாரு. நம்ம குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், கல்விக்கு வேண்டிய அது அர்ப்பணிப்போட வாழ்க்கையில முன்னேறணும், எல்லா விஷயத்துக்கும் எதிர்பார்ப்பு அமையணும் அப்படின்னு முழு மனசோட நம்பி வரவங்களுக்கு எல்லா விஷயமும் நூறு பர்சன்ட் சக்சஸா நடக்கும். வாரத்துல ஏழு நாள் கோயில் நட தந்திருக்கும். காலையில எட்டரை மணிக்கு முதல் தரிசனம், பன்னெண்டு மணிக்கு நட சாத்துவோம், ஒரு மணிக்கு நட தந்துடும், நைட்டு ஏழரைக்கெல்லாம் நட சாத்தப்படும். வாங்க, வந்து ஒரு இடம் வந்து தரிசனம் பண்ணி பாருங்க. அம்மனுடைய ஆசையும் அப்பனுடைய ஆசையும் பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்கும்.
இங்க மூலஸ்தானத்துல பாத்தீங்கன்னா அம்மன் பக்கத்துல பாத்தீங்கன்னா லட்சுமி சரஸ்வதி பக்கத்துல காட்சி அளிப்பாங்க. இது மாதிரி நீங்க எங்கேயும் பார்க்க முடியாது. அது மட்டும் சிவன் வந்து நந்தி மலை வந்து உட்கார்ந்துருப்பாரு.
மன்னாதீஸ்வரர்,
மன்னாதீஸ்வரரை வந்து நந்தி நந்தி பகவானும் மன்னாதீஸ்வரர் இருக்காரு. அது மட்டும் தெய்வங்களுக்கு முனிவர்கள்லாம் தலைவரான கௌதம ரிஷி இருக்காரு.
கௌதம ரிஷி,
ஆஹ் பக்கத்துல அந்த முனி
ஆர் அகத்திய மாமுனிவர்
அகத்த மாமுனி இருக்காரு. இது மாதிரி பாத்தீங்கன்னா எங்கேயும் பார்க்க முடியாது. எல்லாமே ஒரு சேர பாத்தீங்கன்னா அந்த மூலஸ்தானத்துல இருக்கும், அற்புதமா இருக்கும். அம்மன் பாத்தீங்கன்னா நார்மலா தான் இருப்பாங்க. கையில சிவனோட காட்சி அளிக்கிறாங்க. எல்லாமே குடும்பமோடு இருக்கும்போது பாத்தீங்கன்னா சந்தோஷமா இருப்பாங்க. அந்த சந்தோஷமான நிலையில் பாத்தீங்கன்னா நீ கேட்கறது எல்லாமே கிடைக்கும். மகாமேரு வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஒரு அ- அழகான ஒரு அற்புதமான கோவில் Namba vellore மாவட்டத்தில் இருக்கு. மிஸ் பண்ணாதீங்க. வேலூர் மாவட்டம் கன்னியம்பாடி பக்கத்துல இருக்க பாலாத்தன் என்ற பாலாத்தவன் கிராமத்துல இந்த கோயில் இருக்கு. நம்ம நியர்லி தான் இருக்கு. கண்டிப்பா முடிஞ்சும் போது யார் யாருக்கெல்லாம் ஆன்மீகத்துல நாட்டம் இருக்கோ, பச்சம் பிடிக்குமோ, யார் யார் கடல் நம்பிக்கை இருக்கோ கண்டிப்பா வந்து வழிபடுங்க. கண்டிப்பா நல்லது நடக்கும். இந்த கோயிலுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு யாராலும் லட்சக்கணக்கான பேர் வந்து வழிபட்டு நல்ல நிலைமையில இருக்காங்க. நீங்களும் வந்து வழிபட்டு வாழ்க்கையில் நல்லா சக்சஸ்ஃபுல்லா வாங்க. நன்றி.
இருக்கும். இங்க வந்து ஆதி பச்சையம்மன் கிளி இருக்கு. சாந்த சுரூபமாக, அதாவது மத்த கோயில்ல பாத்தீங்கன்னா அகோரமா இருப்பாங்க, இதுவா இருப்பாங்க. இங்க வந்து சாந்த சுரூபிணியா வந்து நம்மளுக்கு காட்சி அளிக்கிறாங்க. ஆடி மாசம் வந்து அஞ்சாவது அஞ்சாவது திங்கள வந்து கோயில் சார்பா திருவிழா நடக்கும். அன்னைக்கு வந்து ரத்தம் சோரி இருப்பாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பார்க்க கண்டிப்பாக நூறு பர்சன்ட் சக்சஸ் தான்.